இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல உசாமா ஸைத் ரலியல்லாஹுடைய மகன் உசாமா நபி அவங்களோட மிக விருப்பமானவர். நபி அவங்க ஜுஹைனா கோத்திரத்தாரிடம் அனுப்பி வைக்கிறாங்க. அங்க போனா ஒரு மனிதரை உசாமா ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யறதுக்கு போறார். அந்த மனிதர் உடனே லா இலாஹ இல்லல்லான்ட்டார். ரெண்டு பேர் போனாங்க, உசாமா ரலியல்லாஹு அவர்களும் அன்சாரி சஹாபியும். அன்சாரி சஹாபி லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னதோட ஓரமாயிட்டார். ஆனா உசாமா ரலியல்லாஹு குத்திட்டார். மதீனாவுக்கு வந்ததோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தை சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த உசாமா லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னதற்கு பிறகும் கொலை செய்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உசாமா ஏன் நீங்க கொலை செஞ்சீங்க அவரை? லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னதற்கு பிறகும் ஏன் கொலை செய்தீங்க உசாமா? உசாமா சொன்னார், யா ரசூலல்லாஹ், எனது வாளுக்கு பயந்துதான் அவர் சொன்னார். நபி அவங்க கேட்டாங்க, ஹல்லா ஷகக்த கல்ப உசாமா, நீங்க அவர் உள்ளத்தை பொளந்து பார்த்தீங்களா? நீங்க அவரை உள்ளத்தை பொளந்து பார்த்தீங்களா உசாமா? நபி அவங்க கேட்டுட்டே இருந்தாங்க திருப்பி திருப்பி, ஏன் உசாமா கொண்டீங்க? உசாமா ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி அவங்க திருப்பி திருப்பி கேட்டதை பார்த்து இன்றைக்கு நான் இஸ்லாத்துக்கு வந்தா நல்லா இருந்திருக்குமே, ஏன் இதுல கலந்து கொண்டேன், ஏன் இதை நான் செய்தேன்? கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா சுமந்தவர் பெருமதியானவர்.